கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரைப் போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
Praise the Lord. இன்றைக்கி சங்கீதம் 4, 5, 6 பற்றி பார்க்க போகிறோம். சங்கீதம் 4, 5, 6 என்னென்ன வசனம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். புதிய பாடல் ஒன்று அதுக்கு முன்னால் கேட்க போகிறோம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்படியே அந்த கண்டினியூட்டி பாட்டு 3 பேராகிராஃப் 4, 5, 6 அந்த பாடல் பாடியிருக்கோம். அப்படியே ராவாக அந்த பாட்டு இருக்கும், எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. வரும் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இல்லாமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையில் நிலை நிற்பதில்லை என்கின்ற முழு ரா வசனத்தை இந்த பாடல் மூலியமாக நம்ம பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ லைட்டாக கர்த்தர் நீதிமான் அந்த ஒரு 1, 6 பாடிட்டு கட் பண்ணிக்கிறேன். கடைசியில் முடியுமானால் இந்த ஃபுல் முழு பாடலையும் இத்துடன் இணைத்து பதிவு செய்ய முயற்சிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம போகலாம். சங்கீதம் இன்றைக்கி டிஸ்கஷன் வந்து 4, 5, 6. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்படி நல்லாயிருக்கும், அப்படி கேட்டுனே இருக்கலாம். பட் நம்ம ஸ்பீச்சுக்கு போயிடலாம். கடைசியில் தேவைப்படுறவங்க கேட்டுங்க. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்கின்ற அந்த வசனத்திலே பெரிய பாசிட்டிவ் இருக்கும். அது அப்படியே கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா துன்மார்க்கரின் வழியோ அழியும். ஒரு பெரிய பாசிட்டிவ் ஒரு பெரிய நெகட்டிவ் ஒரே வசனத்துக்குள்ளே இணைக்க முடியும் அப்படின்னா இந்த வசனத்தை நம்ம டக்குன்னு பார்க்கலாம். என்னடா இது நெகட்டிவ் அப்படின்னு நானே முதல்ல யோசித்தேன். நெகட்டிவ் சில நேரத்தில் சொல்லாமல் போனால் பாசிட்டிவ்க்கு பவர் இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக சில நேரத்தில் நெகட்டிவிட்டியை யூஸ் பண்ணும்பொழுது தான் பாசிட்டிவ்னுடைய மகிமை தெரியும். குண்டூசி பக்கத்தில் நான் அடிக்கடிக்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குண்டூசி பக்கத்தில் ஆணி வச்சா ஆணி ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் அந்த ஆணிக்கு பக்கத்தில் கடபாரை வைக்கும் போது அந்த ஆணியும் தெரியாது, குண்டூசியும் தெரியாது, அந்த கடபாரை மறைஞ்சிடும். சாத்தான் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கான். நம்மளை வந்து ஒரு சின்ன ஒரு அவனுடைய வேலை வந்து ஒரு சின்ன குண்டூசியோட கேவலமான ஒரு சின்ன சைஸு தான் இருக்கும். அதை வந்து ஒரு பெரிய ஆணி போல் ஒரு பெரிய கடபாரை போன்ற தேவனுடைய வசனத்தை வைப்போமேனால் அவன் இடம் தெரியாமல் போயிடுவான். எனவே கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்கின்ற அந்த வசனத்துக்குள்ளே நீதிமான்களின் வழியை பற்றி பார்க்க போகிறோம். நீதிமான்னா யார்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவனை ஏற்றுக்கொண்ட, தேவனை தெரிந்து கொண்ட, தேவனை புரிந்து கொண்ட, தேவனை முதன்மையாக வைக்கிற எந்த ஒரு மனிதனும், தேவனை முதன்மையாக வைக்கின்ற எந்த மனிதனும் நீதிமானாக கருதப்படுவான் என்கின்ற வசனம் சங்கீதம் 1:6 வேத வசனத்தின்படி அது சங்கீதம் 1:6 இருக்கு. அப்போது கிறிஸ்துவை முதன்மையாக வைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீதிமானாக தேவன் மாற்றுறார். அவங்கள தான் நீதிமான் சொல்ல. கிறிஸ்துவனை முதன்மையாக வைக்கிறவருடைய முதன்மையாக யார் ஏசப்பாவை வைக்கிறாங்களோ, யார் முதன்மையாக கர்த்தரை வைக்கிறாங்களோ அவர்கள் வழியை அறிந்திருக்கிறார். வழியை அறிந்திருக்கிறார்னா என்ன? அவர்களை ப்ரொடெக்ட் பண்ணுறார், அவரை காக்கிறார், பாதுகாக்கிறார். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஆப்பிள் போன்று அது சில நாட்கள் தான் இருக்கும். பட் அதை விட இது மேன்மையானது. ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்றேன். ஸோ கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்கின்ற அந்த வசனத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறார் நம்மளை. எப்போ ப்ரொடெக்ட் பண்ணுறாரு? சும்மாவே ஞானஸ்தானம் எடுத்தால் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டார். உங்கள் அப்பா கிறிஸ்டினாக இருக்கிறதுனால ப்ரொடெக்ட் பண்ண மாட்டார். உங்கள் தாத்தா கிறிஸ்டினாக இருக்கிறதுனால ப்ரொடெக்ட் பண்ண மாட்டார். நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுவீர்களானால் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவார். நீங்கள் நீதிமானாகுவீர்கள். நீங்கள் நீதிமானாக ஆகும்போது உங்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்யணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், உங்களுக்கு என்ன கொடுத்தா நல்லது, என்ன எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். அது எப்பொழுது நடக்கும்னா வேத வசனத்தில் நீங்கள் தியானிக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை உங்களுடைய நீதியை தேட வேண்டும். எனவே நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்கின்ற அந்த வசனத்துக்குள்ளே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதிகள் தேடுங்கள், பின் அனைத்தும் கூட கொடுக்கப்படும், நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் தேவன் வாட்ச் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி காக்கிறார் என்கின்ற இந்த வசனம். அப்படியே ஆப்போசிட் மைனஸை பார்க்கலாமா? துன்மார்கரின் வழியோ அழியும். கிறிஸ்து இல்லாதவர்கள், கிறிஸ்துவை பற்றி கிறிஸ்துவர்களாக இருந்தும் கிறிஸ்துவை வாரம் ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை பைபிளை திறக்கக்கூடிய நபராக இருப்பார்களே ஆனால் அவர்களுடைய வழி கண்டிப்பாக அழிந்து போகும். நீங்கள் இதை கேட்குற கிறிஸ்தவராக நீங்கள் இருந்தீங்கன்னா, இல்லை நானே வேதத்தின் அடிப்படையிலே வேதத்தை தியானிக்க தவறிவிட்டால் நான் அல்லது நீங்கள் அல்லது இதை கேட்கிறவர்கள் உங்களுடைய கிறிஸ்து இல்லாத உங்களுடைய வாழ்க்கை துன்மார்க்கனாக உங்களை எப்படி கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் நீதிமான்னு ஆண்டவர் டிக்ளேர் பண்ணுறாரோ அதுபோல் கிறிஸ்து இல்லாமல் இருந்தால் நீங்கள் துன்மார்க்கராக, வேத வசனத்தின்படி நீங்கள் துன்மார்க்கராகிறீர்கள். வேத வசனத்தின்படி நீங்கள் துன்மார்க்கராகிறீர்கள். வேத வசனத்தின்படி நீங்கள் நீதிமானாகிறீர்கள். எப்பொழுது நீங்கள் தேவனை விசுவாசிக்கும் பொழுது தேவனை மட்டும், வேறு எதுவும் அடிஷ்னலாக இருக்கக்கூடாது, ஏசப்பாவை மட்டும் நீங்கள் நேசிப்பீர்களானால் விசுவாசிப்பீர்களானால் நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். அப்படியே ஆப்போசிட், குவைட் ஆப்போசிட்டு, நீங்கள் தேவனை தவிர வேறு எந்த ஒரு பொருளையோ விக்கிரக ஆராதனை இல்லை கடவுள் இல்லை என்று சொல்கிறது, தேவனை இல்லை என்று மதிக்கிறேன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான் என்கின்ற மாதிரி நீங்கள் தேவனை இல்லை என்கின்ற வசனத்துக்குள்ளே நீங்கள் வருவீர்களானால் நீங்கள் துன்மார்க்கராக ஆகும். நீங்கள் துன்மார்க்கராகும் பொழுது உங்களுடைய வழி அழியும். அதை நான் சொல்லவில்லை, ப்ளஸ்ஸும் மைனஸும் அட்டாச் ஆன இந்த வசனம் அருமையாக சொல்லுகிறது. ஸோ சங்கீதம் 1:6, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். Praise the Lord. Amen.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரைப் போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.